ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு நாள் ஆனாலும் கெட்டு போகாத ஆம்லேட் வந்து எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேலைக்கு போகிறவங்களாம் ஆம்லேட் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா அது சீக்கிரம் வந்து கெட்டு போன மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து அது வீணாகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம உடச்சி எடுத்துக்கிற அந்த முட்டையை வந்து அப்படியே ஊற்றி விட்டுடலாம். இந்த அளவுக்கு அழகாக ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக அதில் வந்து நம்ம தனி மிளகாத்தூளை வந்து மழைச்சாரல் மாதிரி அப்படியே தூவணும். பாருங்கள், தனி மிளகாத்தூள் அப்படியே தூவி விட்டுடலாம். அதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சமாக சால்ட்டு எங்கேயும் படுற மாதிரி கொஞ்சமாக சால்ட்டு வந்து அப்படியே தெளித்து விட்டுறலாம். இதுக்கப்புறம் இது மேலே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி இலையை வந்து அப்படியே தூவி விடணும். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா க்ரீனிஷாக இருக்கும். பாருங்கள், மல்லி இலையை அப்படியே தூவிக்கலாம். தூவி விட்டு சூடு ஏறின உடனே திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி அழகாக திருப்பிக்கலாம். திருப்பி எடுத்த உடனே சுவையான ஆம்லேட் ரெடி ஆகிடும். ஃபுல் டே வந்து இது வீணாகாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.